அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் குர்பானி கொடுக்கக்கூடிய ஆடு, மாடு மற்றும் ஒட்டகம் ஆகியவற்றிற்கு இதுபோன்ற அடையாளங்கள் உடலிலே இருந்தால் நீங்கள் அந்த குர்பான் குட்டியை நீங்கள் ஆடுகளை மாடுகளை குர்பானி கொடுக்கக்கூடாது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திருமதியிலே ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிராணிகளின் கண்களையும் காதுகளையும் கவனித்து தேர்வு செய்யுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். சிறிதளவு காது வெட்டப்பட்டவை, காது கிழிக்கப்பட்டவை, காதில் துவாரமிடப்பட்டவை ஆகியவற்றை குர்பானி கொடுக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் திருமதியிலே ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதாவது ஹதீஸாக, தெளிவாக தெரியும் நொண்டி, தெளிவாக தெரியும் கண் பார்வை குறைவு, தெளிவாக தெரியும் நோய், எலும்பில் சதைப்பற்று இல்லாத மெலிவு ஆகிய குறைபாடுகள் உடையவை நீங்கள் குர்பானி கொடுக்க கூடாது என்பதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.